வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. மகாத்மா காந்தியின் எழுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. மகாத்மா காந்தியின் எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் முன்னிட்டு தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திரு A S P S Ravi Prakash I A S அவர்கள் தலைமையில் ஆட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஆகியோர் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்வில் துணை மாவட்ட ஆட்சியர் திரு செந்தில்நாதன், ஆட்சியரின் செயலர் திரு வித்யாதரன், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் பங்கேற்றனர். காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவின் இருநூற்றி மூன்றாவது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவின் இருநூற்று மூன்றாவது ஆண்டு கந்தூரி விழா நடைபெற்றது. முன்னதாக கண்ணாடிகளாலான அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள், பல்லாக்கு உள்ளிட்ட ஊர்திகளில் கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பின்பு இரவு மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்கா வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று முப்பது அடி உயர கொடிமரம் உள்ளிட்ட நான்கு மினராக்களில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எம் ஹெச் நாஜிம், நாகத்தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபட்டனர். மேலும் பாதுகாப்பு பணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட புதுச்சேரி மற்றும் காரைக்கால் போலீசார் ஈடுபட்டனர். கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு விழா வரும் ஏழாம் தேதி இரவு நடைபெறவுள்ளது.
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه.
காரைக்கால் புதுத்துறை கிராமம் கே பி எம் நகரில் கால்நடை கிளை நிலையம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. காரைக்கால் புதுத்துறை கிராமம் கே பி எம் நகரில் பொதுப்பணித்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை கிளை நிலையம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா காலை பதினோரு முப்பது மணியளவில் காரைக்கால் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் ஹெச் நாஜிம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இப்பணியானது ரூபாய் பதினோரு லட்சத்து முப்பதாயிரத்து அறுநூறு மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை மூலம் மேற்கொள்ளப்பட்டு இரண்டு மாத காலத்தில் முடிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன் அவர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் சுரேஷ், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்ட பேரிடர் துறை சார்ந்த ஆப்தமித்திர வீரர் திரு சதீஷ் ராமன் அவர்கள் புதுடில்லியில் நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் விருந்தினராக பங்கேற்றார்.
காரைக்கால் மாவட்ட பேரிடர் துறை சார்ந்த ஆப்தமித்திர வீரர் திரு சதீஷ் ராமன் அவர்கள் பேரிடர் காலங்களில் சிறப்பானதொரு பங்களிப்பை அளித்ததன் காரணமாக காரைக்கால் மாவட்ட பேரிடர் மேலாண்மை சார்பாக புதுடில்லியில் நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா மற்றும் அதன் துணை கொண்டாட்டங்களில் அரசு விருந்தினராக பங்கேற்று ராஷ்டிரபதி பவனியில் மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு காரைக்கால் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்துள்ளார். மேலும் இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட பேரிடர் மேலாண்மை துறைக்கும் மாநில பேரிடர் மேலாண்மை துறைக்கும் திரு சதீஷ் ராமன் அவர்கள் தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
है कि वो प्रशिक्षित, संगठित और विश्वसनीय शक्ति है जो आने वाले समय में एक नए भारत की नई पहचान बनेगी।
இந்திய தேசத்தின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு காரைக்காலில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்திய தேசத்தின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மருத்துவ சேவை அணியும் அரசு பொது மருத்துவமனையும் இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமிற்கு மருத்துவ சேவையின் மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் முகமது சர்புதீன், மாவட்ட துணைத் தலைவர் முகமது பயாஸ், மாவட்ட துணை செயலாளர்கள் யூசுப் கான், அப்துல் காசிம், சம்சுதீன், அஷ்ரத் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமுமுக மாநில செயலாளர் தைக்கால் முபாரக், காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் திரு பாலு என்கிற பக்கிரிசாமி, மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் கண்ணகி, திருநள்ளாறு காவல் ஆய்வாளர் திரு லெனின் பாரதி, தமுமுக மாவட்ட தலைவர் அப்துல் ரஹீம், புதுச்சேரி அரசு வக்பு வாரிய உறுப்பினர் ஜே ஜே என்கிற ஜாகிர் உசேன், சமூக ஆர்வலர் அகமது மைதீன் என்கிற சேத்தான், முன்னாள் முத்தவள்ளி செல்லப்பா என்கிற அப்துல் ரஹ்மான் மற்றும் மெய்தீன் பள்ளி ஜமாத்தார்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முகமது இப்ராஹிம், இஸ்லாமிய பிரச்சார பேரவை முகமது சிக்கந்தர், சுற்றுப்புற சூழல் அணி முகமது ரியாஸ், இளைஞர் அணி முகமது யூசுப், தொண்டரணி முத்து என்கிற முகமது யூசுப், மனிதநேய வர்த்தக சங்கம் அப்துல் ஹலீம், மனிதநேய தொழிற்சங்கம் முகமது ஜியாவுதீன், தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் முகமது பாபா பஹுருதீன், சமூக நீதி மாணவர் இயக்க மாவட்ட செயலாளர் கமால் சாதிக், நகர செயலாளர் முகமது பாசித், நகர பொருளாளர் ஹாஜா ரவுப், டேஸ்டேட் உரிமையாளர் முகமது அப்சர் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இறுதியாக நகர தலைவர் ஜலாலுதீன் நன்றி உரையாற்றினார். காரைக்கால் அன்னை தெரசா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் காரைக்கால் அதானி துறைமுகத்திற்கு ஒரு நாள் கல்வி சுற்றுலாவாக சென்றனர். காரைக்கால் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் நாற்பத்தி ஒன்பது பேர் மற்றும் மூன்று விரிவுரையாளர்கள் காரைக்கால் அதானி துறைமுகத்திற்கு ஒரு நாள் கல்வி சுற்றுலாவாக சென்றனர். காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற இந்த பயணம் மாணவிகளுக்கு பெரும் கற்றல் அனுபவமாக அமைந்தது. இந்த சிறப்பான கல்வி சுற்றுலா காரைக்கால் மாவட்ட கல்வித்துறை மற்றும் பள்ளி நிர்வாகத்தின் முறையான வழிகாட்டுதலின் கீழ் நடைபெற்றது. காரைக்கால் மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா அவர்களது வழிகாட்டுதலின்படியும் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் திருமதி செல்வராணி அவர்களது ஆலோசனைப்படியும் இந்த நிகழ்வு திட்டமிடப்பட்டது. இப்பயணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திட்ட அலுவலர் ராஜகோபாலன் எம் ஆர் அவர்கள் தன்னார்வர்களுடன் இணைந்து மிக சிறப்பாக செய்திருந்தார். அதானி துறைமுக நிர்வாகம் மாணவிகளுக்கான போக்குவரத்து வசதி, காலை நேர சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு ஆகியவற்றை சிறப்புடன் வழங்கியது. துறைமுக அதிகாரிகள் மாணவிகளுக்கு சரக்கு கையாளுதல் மற்றும் தொழில்நுட்ப செயல்பாடுகளை நேரில் விளக்கினர். புத்தகங்களில் மட்டுமே படித்த ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நடைமுறைகளை பிரம்மாண்டமான கப்பல்கள் மற்றும் நவீன இயந்திரங்கள் மூலம் நேரில் பார்த்தது வியப்பாக இருந்தது. இது வெறும் சுற்றுலா மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த செயல்முறை விளக்க வகுப்பாக அமைந்தது. சரக்கு பெட்டகங்களை கையாளும் விதம் மற்றும் துறைமுகத்தின் பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்து அதிகாரிகள் விளக்கியது எங்களது பொது அறிவை வளர்த்தது. துறைமுகத்துறையில் உள்ள பல்வேறு வேலைவாய்ப்புகள் மற்றும் கடல்சார் படிப்புகள் குறித்து அறிந்து கொள்ள இந்த பயணம் ஒரு தூண்டுதலாக இருந்தது என்று மாணவிகள் தெரிவித்தனர்.
காரைக்கால் போர்ட்டு ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் நான் ஒரு தடவை வந்திருக்கேன். மார்க் போர்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது வாங்கின பிறகு எவ்வளோ பெரிய வளர்ச்சின்றதை அந்த கிராஃபில் பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம பாட புத்தகங்களில் படிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். ஆனால் ரியல் லைஃப் பார்த்தீங்கன்னா பார்த்தோம், கோடியில் இப்போ சில விஷயங்கள் கையாளப்படுது. அப்போ கண்டிப்பாக இந்த நாற்பத்தொம்போது பேரில் ஏதோ ஒரு வகையில் இந்த போர்ட்லேயோ இதுலேயோ நீங்கள் வேலைவாய்ப்புகளை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்னோட பேர் கைலிலி. நாங்களாம் அன்னை Teresa government girls higher secondary ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். எங்களெல்லாம் வழிகாட்டி சேஃபாக கூட்டு வந்த ராஜகோபாலன் சார், சந்தோஷ் கார்த்திக் சார், ஆரோக்கியா மேரி மிஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி அதானி போர்ட்டை பற்றி எங்களுக்கு மோஸ்ட்டாக யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கும் சரி தெரியாதவங்களுக்கும் சரி நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்த நவீன் சாருக்கும் ரொம்ப thanks. Studies மட்டும் இல்லாமல் அதர் ஜென்ரல் நாலேஜாக நிறையா கற்றுக்கிட்டோம். இங்கேருந்து ரொம்ப ஆர்வத்தோட கவனிச்சிட்டு இருந்ததுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி சாருக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks. Thank you.
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.